Welcome to TESHIKA vlogs. எனக்கு இந்த வீடியோவில் வெஜிடபிள் குருமா எப்படி செய்யலாம் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையானதெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கலாம். அடுப்பை பற்ற வச்சு அதுக்கு தேவையான வெங்காயம் தக்காளி தான் அரைக்க போகிறோம். அதை வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு அடிக்கனமான பாத்திரத்தை வச்சுட்டு சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் சூடானதும் நறுக்கி வச்சிருந்த வெங்காயத்தில் பாதி ஆட் பண்ணி வதக்கிக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கோங்க, சுற்றியும் வேகட்டும். இது ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு ஓரளவுக்கு ப்ரௌனாக வதக்கினா போதும். இப்போ நறுக்கி வச்ச தக்காளியில பாதி தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா எவ்வளோ ரெட்டிஷாக இருக்குன்னு. இதை நல்லா கிளறிக்கோங்க. சமமாக கிளறின அப்புறமா கொஞ்சோண்டு உப்பை ஆட் பண்ணிக்கோங்க. அப்போதான் சீக்கிரமாக வதங்கும். அதுக்காக தான். அடுப்பை லைட்டாக லோ ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க. அப்போதான் அதில் இருக்கிற ஜூசினஸ்லாம் இறங்கும். இந்த அளவுக்கு வதக்குனா போதும். ஏன்னா நம்ம குருமா குக்கரில் தான் வைக்க போகிறோம். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. பச்சை வாசனைலாம் விசில் வந்ததுமே ஓகே ஆகிடும். அதுக்காக தான் இதை எடுத்து ஓரமாக வச்சுட்டு அடுப்பை பற்ற வச்சு குக்கர் வச்சுக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் நல்லா சூடானதும் ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நறுக்கி வச்ச ஆனியனையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த ஆனியன் நல்லா வதங்கணும். லைட்டாக ப்ரௌனாக ஆகுற வரைக்கும் வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு ஓகே. இப்போ 1.5 டேபிள் ஸ்பூன் கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. அப்புறம் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். மீதம் உள்ள தக்காளி எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கிறதுனால லைட்டாக அடி பிடிக்கும். நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இப்போ புதினா கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ வெஜிடபிள்ஸை ஆட் பண்ணிக்கலாம். நான் வெஜிடபிளுக்கு வந்து கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு இவ்வளோதான் ஆட் பண்ணியிருக்கேன். ரொம்ப பெருசு பெருசாக போட்டால் சாப்பிட மாட்டாங்க, அதனால தான் ரொம்ப சின்னதாக வெட்டி ஆட் பண்ணியிருக்கேன். இந்த அளவுக்கு வதங்கின உடனே மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நான் 1.5 டேபிள் ஸ்பூன் கிட்ட குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட தனியா தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ குருமாக்கு தேவையான தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் 2 சொம்பு கிட்ட தண்ணி ஆட் பண்ணிட்டேன். இது நல்லா கொதிச்சு வரட்டும். நீங்கள் உப்பு பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் தக்காளி வதங்கும் போதும் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வதக்கி வச்ச தக்காளி வெங்காயத்தை அரைச்சி ஊற்றிக்கலாம். இது ஒரு கொதி வந்த அப்புறமா நான் கொஞ்சமாக குருமாக்கு தேவையான தேங்காய் பால் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். நான் ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போயே ஸ்மெல்லு பயங்கரமாக வருது. இதுவும் நல்லா ஒரு 2-3 கொதி வந்ததும் டேஸ்ட் பார்த்துட்டு குக்கரை போட்டு மூடிக்கலாம். ஒரு 2 விசில் வரட்டும். அந்த அளவுக்கே ஓகே தான். இப்போ தட்டில் இட்லியை வச்சு நம்ம குருமா கோமை ஊற்றி சர்வ் பண்ணி சாப்பிடுங்க. டேஸ்ட் அல்லோன். Thank you for வாட்சிங்.